உங்களுடைய தெளிவான சிந்தனையின் காரணமாக, வார்த்தைகளின் தெளிவான வார்த்தைகள் காரணமாக ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. ஸோ விருச்சிக ராசிக்கு அமோகமான காலகட்டம் ஆரம்பம். 9ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கார். ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகம் அப்படின்னா எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் பார்க்கறது குரு எங்கே இருக்காருன்னு. குரு 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ இருந்தால் அந்த 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், முன்ஜென்ம புண்ணியம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அதாவது பித்ருக்களுடைய அப்பா அம்மா, அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவங்களுடைய அந்த இடம். அப்பா குறிப்பாக சொல்லணும்னா அப்பாவோட இடம். அந்த இடத்துல 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ குரு இருந்துட்டாருன்னா அது யோகம். இந்த மாதிரி ஒரு 9ஆம் இடத்திற்கு குரு வக்கர பயிற்சியோ குரு அதிசார பயிற்சியோ, அதாவது கோச்சாரத்தில் குரு 9ஆம் இடத்துக்கு வந்தாலோ 5ஆம் இடத்துக்கு குரு வந்தாலோ அமோக பலன்கள் ஏற்படுகின்ற அமைப்போட வீட்டில் அந்த 5ஆம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கார். அதனால எப்பேற்பட்ட தடைகளையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த குரு பகவானுக்கு உண்டு. உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் 5ஆம் இடத்துல இருக்கிற சனி 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். திருமணத்தில் தடை ஏற்படுத்திட்டு இருப்பார். இப்போ திருமணம் உண்டான பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்லலை. ஏன் அப்படின்னு கேட்டால் மாதாந்திர பலன்களில் நம்ம பரிகாரத்தை சொல்லிட்டு வரோம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த பலன்களை நீங்கள் தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதன் மூலமாக உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி மேன்மைகளையும் லாபத்தையும் செல்வாக்கையும் புகழையும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ குரு அதிசாரம்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது குரு வந்து முன்னோக்கி ஃபாஸ்ட்டாக போயிட்டு அடுத்த ராசிக்குள்ள முந்திரி கொட்டத்தனமாக போகிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது வந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணுறது. அதே சமயம் பின்னோக்கி நகர்ந்தா அதுவும் இல்யூஷன், அதுக்கு பேர் வக்ரம். இப்போ நடக்கக்கூடியது குரு அதிசார பயிற்சி. ஆனால் இந்த குரு அதிசாரத்திலே ரெண்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 2:05 மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார், உச்சஸ்தானத்தை அடைகிறார். அந்த இடத்துல நவம்பர் 11 வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போயிட்டு இருக்கார். நவம்பர் 11 2025 இரவு 9:30 இந்த நேராக போகக்கூடிய குரு பகவான் அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிட்டு பின்னோக்கி நகர துவங்குவார். அதாவது பேக்வேர்ட் மோஷன், ரெட்ரோகிரேட் மோஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது வந்து வக்கரகதியில் துவங்குறார்.
அதாவது பிட்வீன் நவம்பர் 11 2025 முதல் டிசம்பர் 5 2025 வரை கிட்டத்தட்ட almost less than a month, ஒரு மாசத்துக்கும் குறைவாக அதிசார வக்ர பயிற்சி. அதிசாரத்தில் வக்ரமா இருக்காரு. 2025 டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 9:51 மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். ஸோ இப்போ பலன்கள் எப்படி சொல்லப்படும்னா, இப்போ நான் சொல்லுறது என்னமோ அதிசார பயிற்சிக்கு தான் பலன் சொல்ல போகிறேன். ஏன்னா அடுத்தது வந்து வக்ர பயிற்சி தனியாக வரப்போகிறது. ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிறது அதிசாரத்தில் கடகராசியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுன்னு, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்கள் இதன் மூலமாக. ஏன்னா இந்த குரு அதிசார பயிற்சி எல்லாருக்குமே சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் இந்த கிரக நிலவரம், இந்த அதிசார பயிற்சி ஏற்பட போகிறது. சனி நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியிலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும்னா மீன ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேஷ ராசி நண்பர்களுக்கும். ஏன்னா அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி எல்லாம் பெருசாக நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தாம பாசிட்டிவ் பலன்களை ஏற்படுத்துவாங்க. உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்ப பார்க்க போறோம், வாருங்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விசேஷம் நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது என்ன பெரிய விசேஷம்னா, இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமடைவதுங்கிறது விசேஷம். அதுவும் அவர் குருவா இருக்கார். 2 5 குடைவன் உச்சமடைவதன் மூலமாக பூர்வ புண்ணிய பலத்தின் மூலமாக எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா அவங்க படுற அவஸ்தைக்கு விமோச்சனம் கிடைக்கும் காலகட்டம். மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, வியாபார வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, உத்தியோகத்தில் வளர்ச்சி, பொறுப்புகள் கூடுதல், வாக்குச்சாதுரியம், வருமான அதிகரிப்பு, குடும்பம் அமைதல். நிறைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு குடும்பம் இல்லாமல் இருக்காங்க. நிறைய பேர், கொஞ்சம் நெஞ்ச பேர் இல்லை. குடும்பம் இருந்த கல்யாணம் ஆயிருந்தாலும் பிரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்குள்ளேயும் ஒற்றுமைத்தன்மை வரும். மனசளவில் பிரிஞ்சிருக்கக்கூடிய தம்பதிகளுக்குள்ளும் ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து உங்களுடைய தெளிவான சிந்தனையின் காரணமாக, வார்த்தைகளின் தெளிவான வார்த்தைகள் காரணமாக ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. ஸோ விருச்சிக ராசிக்கு அமோகமான காலகட்டம் ஆரம்பம். 9ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கார். ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம் பார்க்கறது குரு எங்கே இருக்காருன்னு. குரு 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ இருந்தால் அந்த 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், முன்ஜென்ம புண்ணியம்.
9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அதாவது பித்ருக்களுடைய அப்பா அம்மா, அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவங்களுடைய அந்த இடம். அப்பா குறிப்பாக சொல்லணும்னா அப்பாவோட இடம். அந்த இடத்துல 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ குரு இருந்துட்டாருன்னா அது யோக ஜாதகம். அதுக்கப்புறம் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை, மற்ற கிரகங்களுடைய பார்வை, சனியின் பார்வையில் குரு இருக்கிறது, இதெல்லாம் நல்ல அட்வைஸ் கிடையாது, நல்ல விஷயம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு 9ஆம் இடத்திற்கு குரு வக்கர பயிற்சியோ குரு அதிசார பயிற்சியோ, அதாவது கோச்சாரத்தில் குரு 9ஆம் இடத்துக்கு வந்தாலோ 5ஆம் இடத்துக்கு குரு வந்தாலோ அமோக பலன்கள் ஏற்படுகின்ற அமைப்பு இருக்கு. இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தந்தை ஸ்தானம். தந்தை உங்களுக்கு நல்ல ஆலோசகராக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் அவங்க ஜாதகத்தில் வந்து அவங்க ஜாதக பிரகாரம் அவங்க வந்து அப்பாக்கோ தாத்தாக்கோ இறந்தவங்களுக்கு தர்ப்பணமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த குரு 9ஆம் இடத்துக்கு வரும்போது நல்ல ஆசான் கிடைப்பாங்க, நல்ல டீச்சர் கிடைப்பாங்க. நீ என்ன பண்ணுற, உங்க முதல்ல உங்கள் அப்பாவுக்கு தர்ப்பணம் பண்ணுற. அப்பா இறந்துட்டார், எத்தனை வருஷமாக இறந்துட்டார்? 15 வருஷமாக எங்கள் அப்பா இறந்துட்டார் சார், 15 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். நான் எந்த கர்மாவும் பண்ணலை அப்படின்னா, நீ பண்ணுற, நீ பண்ணினா நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னால் அதை கேட்டு அவங்க நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது வந்து வருமானத்தை தரும், வழக்கு சார்ந்த வருமானத்தை தரும், வழக்கு சார்ந்த வெற்றிகளை தரும், வியாபாரம் சார்ந்த வெற்றிகளை தரும். குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குழந்தை பாக்கியத்துக்கு மருத்துவ உதவி தேவைப்படும். ஏன்னா சனி அங்கே இருக்கார்ல, அவர் தடுப்பார், இவர் கொடுப்பார். ஸோ கொடுக்கிறவன் கொடுத்தா தடுக்கிறவன் தடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா கொடுக்கிறவன் ஸ்ட்ராங்காக இருந்தான்னா தடுக்கிறவனால் எதுவும் பண்ண முடியாது, தடுக்கிறவன் ஸ்ட்ராங்காக இருந்தான்னா கொடுக்கிறவனால் எதுவும் பண்ண முடியாது. இப்போ கொடுக்கிறவன் ஸ்ட்ராங்காக இருக்கான், அதனால தடுக்கிறவனால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா தடுக்கிறவன் சனி எங்கே இருக்கான்? 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் குருவோட வீட்டில், அந்த 5ஆம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கார். அதனால எப்பேற்பட்ட தடைகளையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த குரு பகவானுக்கு உண்டு. உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் 5ஆம் இடத்துல இருக்கிற சனி 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். திருமணத்தில் தடை ஏற்படுத்திட்டு இருப்பார். இப்போ திருமணம் நடக்கும். இந்த விருச்சிக ராசிக்கு நண்பர்களுக்கு இந்த அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11க்குள்ளார நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் திருமணம் சித்திரை மாதத்துக்கு மேலே, தை மாதம் கிடையாது, சித்திரை மாதத்துக்கு மேலே. ஏன்னா தை மாதம் குரு வக்கரமாக இருப்பார், உங்களுக்கு அது சாதகம் கிடையாது, அப்போ பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் சித்திரை மாதத்துக்கு மேலேன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. அதே சமயம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் நான் வேலையில் இருக்கேன் சார், எனக்கு வேலை கிடைக்கும், நான் வேலையில் மாற்றத்தை உருவாக்கலாமா, இல்லை நான் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வேலையே இல்லை சார், நான் வந்து வேலை வெட்டி இல்லாமல் வீட்டில் சும்மா இருக்கேன் சார், எல்லாரும் என்னை திட்டிகிட்டு இருக்காங்க சார், என்னால் அவமானத்தை தாங்க முடியல சார் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். உங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த குரு அதிசார பயிற்சி அமையக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். படிக்கிற குழந்தைங்க, இந்த ராசியில் பிறந்த படிக்கிற குழந்தைகள், இந்த ராசி பெற்றோரின் குழந்தைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும். உங்கள் பசங்களுக்கு வந்து நட்பு ரீதியாக தவறான நட்புகள் ஏற்பட்டு தப்பான நட்புகளால் அவமானப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு மாற்றம் வரும். உங்கள் கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய வகையில் உங்கள் குழந்தைகள் செயல்படுவார்கள். நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவரோ, அரசாங்க அதிகாரியோ, இல்லை பொது வாழ்க்கையில் இருக்கீங்கன்னா அரசு அங்கீகாரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள், சார் என்னோட லேண்ட் இருக்குது, எங்கள் அப்பாவோட லேண்டு, எங்கள் தாத்தாவோட லேண்டு, அதை எதுவுமே பண்ண முடியல, அதை யார் பேர்லையும் பிரிச்சும் கொடுக்க முடியல, விற்கவும் முடியல, அது டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது சார், அது வந்தால் எனக்கு ஏதாவது கடன் பிரச்சனை சால்வ் ஆகும், இல்லை நான் எங்கே சிட்டிக்குள்ளே வீடு வாங்குவேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதுதான் உங்களுக்கு முதலீடு செய்யக்கூடிய நேரம். அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் லீகலைஸ்டாக எடுத்தீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடிய வகையில் 90% நற்பலன்கள் வழங்குகின்ற காலகட்டமாக இந்த குரு அதிசார பயிற்சி இருக்குது. ஆனால் இதுக்கு உண்டான பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்லலை. ஏன் அப்படின்னு கேட்டால் மாதாந்திர பலன்களில் நம்ம பரிகாரத்தை சொல்லிட்டு வரோம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த பலன்களை நீங்கள் தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதன் மூலமாக உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி மேன்மைகளையும் லாபத்தையும் செல்வாக்கையும் புகழையும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனன கால ஜாதகம் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும். ஜனன கால ஜாதகமும் உங்களுடைய தசாபக்திகளும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த குரு அதிசார பயிற்சி எந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம். ஏன்னா நம்ம ஜாதகம் கணிக்கிறது வந்து பொதுவாக வீட்டில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம். ஆனால் நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி உங்கள் ஜாதகத்திற்கு, ஏன்னா இப்போ ராசிக்கு சொல்லியிருக்கோம், உங்கள் லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ராசி பலனே அமையும். அந்த லக்னத்துக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய எதிர்கால அடுத்த ஒரு 4 மாசத்துக்கு போனால் 3 மாசத்துக்கு உண்டான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி அனைத்து விதமான யோகக்ஷேமத்தையும் ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.